நம்ம இலக்கியாவுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சி காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு வேற வழியே இல்லாம அவங்க தம்பியையும், அம்மாவையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு நேரா இப்போ கிளம்பி போயிடுறாங்க. அதாவது போறதுக்கு என்ன போக்கிடமா இல்ல அப்படிங்கிற மாரி தான் இருந்துட்டுருக்கு. ஏற்கனவே வீட்ல பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும்போது, அவங்க அம்மாவையும், தம்பியையும் கூட்டிட்டு போய் வச்சு பார்த்துக்கலாம். ஆனா அந்த பிரச்சனை எல்லாமே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்கும் அப்படிங்கிறதுனால, இப்போ நம்ம அ கௌதம் கிட்ட சொல்லி நேரா வந்து பார்த்தீங்கன்னா ரேவதிய இப்போ ஒரு வீட்ல தங்க வச்சிருக்காங்க இல்லையா? அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே ரேவதிய பார்த்துக்கிறதுக்கு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும், கௌதமும் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அ இவங்க ரெண்டு பேரும் அங்க போனது உண்மையிலேயே ரேவதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும். ஏன்னா சாப்பாடு செய்றதுலேருந்து இன்னும் மத்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனா இங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா ஸ்டார்ட் ஆகுது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கு. கூடவே நம்ம ரேவதி இருக்கிற மாரி. அதே மாதிரி நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா அ ரேவதி கிட்ட கேட்குறாங்க, இவங்க இங்க இருக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல தானே அப்படி இப்படிங்கிற மாரி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்துட்டு, அ சம்மந்திய பார்த்துக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை? அவங்க எங்க தங்குறதுல அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. உடனே சம்மந்தியா அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. போக போக சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமிக்கெல்லாம் உண்மை தெரிய வந்துரும்னு நினைக்கிறேன்.